அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஹப் லனா ஈமானன் வ இஸ்திகாமத்தன் வ அஃபவன் வ ஆஃபியா. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வன்னுகா வல் அஃபாஃப வல் கினா. அல்லாஹும்ம அஹ்தினா ஃபீமன் ஹதைத் வ ஆஃபினா ஃபீமன் ஆஃபைத் வ தவல்லனா ஃபீமன் தவல்லைத் வ பாரிக் லனா ஃபீமா அத்தைத். ஃபஇன்னக தக்தி வலா யுக்தா அலைக் வலா யுதில்லு மன் வாலைத். ஜஸல்லாஹு சய்யிதனா வ நபியனா ஹபீபினா முர்ஷிதினா மௌலானா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கிஹி வ ரலா நஃப்ஸிஹி வ இதனத் அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரலா நஃப்ஸிஹி வ இதனத் அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃضலி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமன் அظலமு மிம்மன் இஃப்தரா அலல்லாஹில் கதிப உலாயிக யுஅரதுன அலா ரப்பிஹிம் வயகூலு அஷ்ஹது ஹாஉலாஇ அல்லதீன கஸ்ஸபு அலா ரப்பிஹிம் அலா லஅனத்துல்லாஹி அலல் ஸாலிமீன். அல்லதீன யசுத்தூன அன் சபீலில்லாஹ் வயப்கூனஹா இவஜா வஹும் பில் ஆகிரத்தி ஹும் காஃபிரூன். وقال النبي صلى الله عليه وآله وصحبه وسلم: ادرعوا الحدود عن المسلمين ما استطعتم فإن كان له مخرج فخلوا سبيله. சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவுக.
சாந்தியும் சமாதானமும் சையீதுல் காயினாத் அஹ்மதுல் முர்த்தலா முஹம்மதுல் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வாலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் சுத்த சத்திய நேரிய வழிகளை பின்பற்றிய உத்தம சத்திய சகாக்கள், கிளையார்கள், தோழர்கள், நம் முன்னால் வாழ்ந்து மறைந்த சித்திகீன்கள், சாலிஹீன்கள், அபுரார்கள், நம்முடைய பெற்றோர்கள், உண்மையான மூமினின் மூமினாத், முஸ்லிமீன் முஸ்லிமாத், மனைவி, மக்கள், பெற்றோர், உற்றார் உறவினர், நம்முடைய பிள்ளை குட்டி, பேரம்பேத்தி அனைவர்களின் மீதும் அல்லாஹுவினுடைய ரஹ்மத்தும் கருணையும் கிருபையும் ஆஃபியத்தும் அஃபுவும் ஆஃபியத்தும் ரிசுக்கும் நல்ல பல சாலிகான அமல்களும் ஏற்பட அல்லாஹ் அருள் பாலிக்கட்டுமாக. உலகத்துடைய சீற்றங்கள், மாற்றங்கள், எதிரிகளுடைய தொல்லைகள், இஸ்லாத்தை வீழ்த்திவிட வேண்டும் என்று எண்ணுகின்ற கைவர்களின் அடவாடித்தனமான நிலைகள், எல்லா பொறுக்கித்தன நிலைகளிலிருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பதுடன் ஈமானிலே பலமுடைய மக்களாக, ஈகானில் மனம் உறுதியுடைய மக்களாக நம்மை அல்லாஹ் ஆக்கி நல்லருள் பாலிப்பானாக. நீர், நெருப்பு, அபகடனங்கள், திடீர் மரணங்கள், திடீர் நோய்கள், அக்கம்பக்க தொல்லைகள், இத்தகைய கொடூர நிலைகளிலிருந்து அல்லாஹ் நம்மை பரஸ்பரமுடைய ஈவு இரக்கம் அன்புடைய மக்களாக நம்மை ஒற்றுமையுடன் வாழ வைத்து நமது நாடாகிய இந்த இந்தியா முழுவதிலும் எல்லா சகோதரத்துவமும் அன்பும் அறமும் நலமும் ஒற்றுமையும் மக்களின் மீது எப்பொழுது பார்த்தாலும் ஜபர்தஸ்தின் மூலமாக சட்டங்களை திணித்து மதங்களையும் மார்க்கங்களையும் மக்களுடைய வழிபாடுகளையும் மக்களை வேற்றுமைப்படுத்துகின்ற கைவர்களுடைய ஆட்சிகளை அல்லாஹ் வெகு விரைவில் நீக்கி நல்லதொரு ஆட்சியை அமைதியுடன் மக்களுக்கு உதவக்கூடிய எல்லா மக்களும் அவர் அவர்களுடைய வழிபாடுகளை திருப்தியாக செய்கின்ற மார்க்கமுடைய மக்களாக அவர் அவர்களை அல்லாஹ் ஆக்குவதுடன் அனைத்து மக்களுக்கும் அல்லாஹ் பாதுகாப்பையும் ஹிதாயத்தையும் தந்தருள்வானாக. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் அல்ல அல்லாஹ் அவனுடைய தனிப்பெரும் கருணையினால் தனித்தவனாகிய வஹதானியத், வாஹித், அஹது, சமது ஜப்பார் கஹார் என்னும் அவனுடைய அத்தனை சிஃபத்துக்களின் மூலமாக அல்லாஹ் என்னும் ஒரு தன்மையை கொண்டு அவன் ஹுவல் ஹய்யுல் கையூமாகிய ரப்பாக அல்லாவாக நம்மை எல்லா துறையிலையும் பாதுகாப்பளித்து நமக்கு உதவி கொண்டிருக்கின்றான். அநேகமானவர்கள் அதை எதிர்க்கக்கூடியவர்களாக நாம் இருக்கின்றோம். ஒரு முஸ்லிம் எப்படி வாழ வேண்டும், இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கைகளிலே அவன் எப்படி மன உறுதி கொள்ள வேண்டும், அவனுடைய கரத்தாலோ நாவாலோ நடைமுறையாலோ வாழ்க்கையாலோ வியாபாரத்தாலோ யாருக்கும் எந்த தொல்லையும் கொடுத்துவிடக்கூடாது என்று என் உயிர் நாயகம் முஹம்மதுல் முஸ்தபா அஹமதுல் முர்த்தலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து காட்டிய மார்க்கம் இந்த மார்க்கம். அன்பு, அறம், அரவணைப்பு, சந்தோஷம், அவர் அவர் வழியிலே அவர்களை வாழ விடுவது, அவர் அவர்களுடைய வழக்கத்தின்படியே அவர் அவர்களை வணங்க விடுவது, இதுவெல்லாம் இஸ்லாத்தினுடைய மூல கொள்கைகளாக அமைந்திருக்கின்றன. ஆனால் இஸ்லாமியர்களாகிய நாம் எப்படி இன்றைக்கு அறிந்து வாழ்கின்றோம், தவறுகளை எப்படி களைகின்றோம், நமக்கென்று என்னென்ன விதிமுறைகள் இஸ்லாம் குர்ஆனின் மூலமாக, ஹதீஸின் மூலமாக, மார்க்க சட்ட நிபுணத்தின் மூலமாக எப்படி நம்மளுக்கு அது வலியுறுத்தி வரையறுக்கப்பட்டிருக்கின்றது என்பதை நாம் இன்னும் அறிவதற்கு முற்படுவதில்லை. ஏதோ பெரிய கோடீஸ்வரர் மாதிரி நினப்பில் வாங்க சொன்னால் தொழுவு போகிறது, நம்ம பள்ளிக்கு போகலண்டா அல்லாவுக்கு நஷ்டத்தை போன்று நாம் நினைத்து கொள்வது. நீ வணங்குறதுனால அல்லாவுக்கு பிரயோஜனம் இல்லை, நீ வணங்காமல் இருக்கிறதுனால அல்லாவுக்கு நஷ்டமும் இல்லை. அல்லாஹ் மனிதர்களுடைய வெற்றிக்காக, உயர்வுக்காக, அந்தஸ்திற்காக அவர்களுக்கு அல்லாஹ் வணக்கத்தை கடமையாக ஆக்கியிருக்கின்றான். இந்த கடமைகளில் பல்வேறான திட்டங்கள் இருக்கின்றது. கடமை என்னும்போது பல பிரிவுகள் இருக்கு. தொழுகை மாத்திரமல்ல, எல்லா வகையான நிலைகளிலேயும் நமக்கு பல கடமைகள் இருக்கின்றது. அந்த கடமைகள் என்னென்ன, நாம் எத்தனை பேர்கள் அறிந்திருக்கின்றோம், செயல்படக்கூடியவர்கள் இன்றைக்கு நாம் எத்தனை பேர் இருக்கோம்? நாம் நினச்சிருக்கிறது பாங்கு சொன்னால் தொழுகணும். அந்த தொழுகையிலையும் கூட மூன்று தன்மையுடைய மக்கள் இருக்காங்க. பாங்கு சொன்னால் பள்ளிவாசலில் போய் நேரப்படி தொழக்கூடிய மக்கள் ஒரு கூட்டம். பாங்கு சொன்னால் அதை 2 மணிக்குள்ளே தொழுகக்கூடிய ஒரு கூட்டம். பிறகு எல்லா அலுவல்களையும் முடித்துவிட்டு மத்தியானம் சாப்பிட்டு படுக்க போகும்போது தொழுகக்கூடிய மூணாவது ஒரு கூட்டம். எல்லாத்திலும் மையத்தை கட்டுவதை போன்று 3 கட்டு கட்டுவதை போன்று 3 விதமான கூட்டங்கள் இருக்கு.
நாம் ஏன் உணர்வது என்பது இல்லை. பயானின் மூலமாக, வாயிலீன் முவஇலீன் மூலமாக நமக்கு கிடைக்கப்பெறுகின்ற அந்த உபதேச ரத்தினத்தை நாம் குப்பைகளாக நினைத்து வாழ்வதுதான் நமது தோல்விக்கும் நமது இழிவிற்கும் நம்மை அடுத்தவர்கள் எள்ளி நகையாடுவதற்கும் ஒரு காரணமாக அமைகின்றது. நாம் எப்படி வாழ்ந்தால் வெற்றி பெற முடியும்? அல்லாஹ் யார்? அவனுக்கென்று பெசலாக 99 திருநாமங்கள் லட்சணங்கள் அல்லாஹ்வுக்கு இருக்கு. ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு அர்த்தம். ஆனால் இந்த அல்லாஹுவிற்கு மாத்திரம் அர்த்தம் என்பது இல்லை. அவனுக்கு இணை இல்லை என்பது இல்லை. அல்லாஹ்வுக்கு இணையே இல்லை, துணையும் இல்லை. தனித்தவன், அவன் உயர்ந்தவன். இணை துணைகளிலிருந்தும் மக்கள் எண்ணுகின்ற கீழ்த்தரமான எண்ணங்களிலிருந்தும் அல்லாஹ் தன்னைத்தான் பரிசுத்தமாக்கி கொண்டான். சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். அவனுடைய தன்மைகள் அனைத்தும் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீது பியதில் கைர் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். தனக்குத்தானே சொந்தக்காரனாக ஆக்கி கொண்டான். அவனுக்கு ஈடு இல்லை, அவனுக்கு துணை இல்லை, அவனை கேட்பதற்கு ஆள் இல்லை. அவன்தான் தன்னை தாயிமாக காயிமாக அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுல் ஹய்யுல் கையூமாக ஆக்கி கொண்டவன். அவனுக்கு லா தஹுதுஹு சினத்தும் வலா நௌம் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்ல் என்ற அந்த நிலையை அல்லாஹ் தனக்கு வச்சிருக்கான். நாம் எப்படி அல்லாஹுவை அறிய வேண்டும்? அந்த அல்லாஹுவை அறிந்து நமது தவறுகளை களைந்து நாம் எப்படி அல்லாஹுவை வணங்க வேண்டும்? அவன் காட்டி தந்த வணக்கங்கள் என்ன? எப்படி அந்த கடமைகளை நாம் சரியாக நிறைவேற்றும் என்பதை ஒரு முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். இப்பொழுதெல்லாம் எதற்கெடுத்தாலும் பட்டங்கள் வழங்கப்படுகின்றது, அவார்டுகள் வழங்கப்படுகின்றது. ஒரு 2 சூறா ஓதிட்டான் தான் அவனுக்கு அவார்டுகள் பட்டங்கள் வழங்கப்படுகின்றது. ஆனால் அந்த 2 சூறாவின் கருத்துக்களை உணர்ந்து செயல்படுகின்ற திறன்கள் அங்கே அளிக்கப்படுகின்றது. ஒரு 3 வருஷம் ஓதிட்டா பெண்களாக இருந்தால் ஆலிமா, ஒரு 7 வருஷம் ஓதிட்டா ஆண்களாக இருந்தால் ஆலிம். 7 வருஷம் ஓதுதல் என்பது பிரமாண்டமான ஒரு திட்டம்.
ஆனால் 3 வருஷம் என்பது தர்பியத், அதுக்கு பேரே தர்பியத் நிசா. இந்த தர்பியத்துடையவர்களை ஆலிமாவாக ஆக்கி அவர்களுக்கு கர்வத்தை கொடுத்து மண்ட கணத்தை அவர்களுக்கு வைத்து அவர்களை செயல்படாமல் உருக்குலைய வைப்பது இந்த திட்டத்தின் நிலைகளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. 10 சூறா ஓதிட்டா அவன் என்னமோ உலகத்தையே நிமித்த மாதிரி நினைக்கிறான். வத்தகுல்லாஹு வயு அல்லிமுக்குமுல்லா. அல்லாஹ்வை அறிவதற்கு நாம் அஞ்சுவதுதான் மூலம், முதலீடு. அவனை அஞ்சும் முறையில் அஞ்சினால் எல்லாம் நம்மை மிஞ்சி விடாது. அல்லாஹ்வின் மூலமாக நமக்கு அது வருஷிக்கப்படும். நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை ஒவ்வொருவரும் அறிந்திருக்க வேண்டிய அவசியத்தை அறிந்திருப்பது மிக அவசியம் என்பதையும் நாம் உணரணும். அரபி தெரியலையா? குர்ஆனுடைய தமிழ் குர்ஆன் அடித்து பாருங்க, அது அர்த்தம் இல்லை. இப்போ நம்ம நிறைய பேர் என்ன நினைக்கிறோம், இந்த ஹுவல்லாஹுல்லதி லா இலாஹ இல்லாஹு ரஹ்மானுக்கு இது அர்த்தம் நினைக்கிறோம். இல்லை, அதனுடைய அர்த்தமும் வியாக்கியானங்களும் மூலமும் வேறு. நமக்கு தமிழ் குர்ஆனில் நமக்கு தமிழில் வெளிப்படுத்தி விளங்கிக்கிறதுக்காக வேண்டி இன்றைக்கு போட்டிருக்காங்க, படிங்க. ஆனால் அதை வைத்து உயர்ந்து விட்டோம், கற்றுவிட்டோம், நாம் முடித்து விட்டோம் என்று நினைக்காதீங்க. உலகம் முழுவதும் அழியும் நொடி வரை கற்றாலும் கூட அந்த கற்ற கல்விகளில் அரிசியின் முகனை அளவு கூட நம்மிடத்தில் இருக்காது என்பதை நீங்கள் உணருங்க. அறிந்ததை செயல்படுத்தணும், செயல்படுத்ததை மக்களுக்கு மத்தியிலே தெளிவுபடுத்தணும். அதை அறியாதவர்கள் கவனித்து கணித்து அமைதியுடன் அதை புரிந்து செயலாற்றி விளங்கி அமல் செய்ய வேண்டும். அப்போ முதல்ல அறியுதல், ரெண்டாவது தவறை களையுதல், மூன்றாவது அமல் செய்தல், நான்காவது செய்த அமலை தக்க வைத்து கொண்டு முஹ்லிஸாக நாம் மக்களுக்கு விளக்குவது, பிறகு அவர்களுக்கு அதை நிரந்தரமாக நீடூழி காலமாக மற்ற ஏனைய நிலைகளை அறிவித்து அமல்களை உயர்த்துவது. இந்த திட்டங்களை முதல் தரமாக நாம் செய்யும்போது அனைத்து விதமான நிலைகளையும் அல்லாஹ் நமக்கு தர்றான். அல்லாஹ் யார், அல்லாஹ் எப்பேற்பட்டவன், அல்லாஹ் எந்த அந்த உடையவன் என்பதை நாம் சிந்திச்சு பார்க்கணும். இந்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், ஒமன் அலுலமு மிம்மன் இஃப்தரா அலல்லாஹில் கரிப, அநியாயம் செய்து அல்லாஹுவின் மீது இட்டுக்கட்டி யார் அல்லாஹுவின் மீது பொய்யுரைக்கின்றனரோ, உலாயிக யுஅரதுன அலா ரப்பிஹிம், அவர்கள் அல்லாஹ்வை குறுக்கிட்டு பார்க்கின்றனர். வயகூலுல் அஷ்ஹத், நான் சொல்கின்றேன். அல்லாஹ் சொல்கிறான் நபிக்கு, அஷ்ஹது நீங்கள் சாட்சியாக இருங்கள், ஹா உலா இல்லதீன கத்தபு அலா ரப்பிஹிம், இந்த மக்கள் அல்லாஹுவை ஏற்று அவனை புரிந்து அமல் செய்வதில் பொய்ப்பிக்குகின்றனர், பொய்யர்கள். அலா லானத்துல்லாஹி அலல்லாலிமீன், பொய்யர்களின் மீதும் அநியாயக்காரர்கள் மீதும் அல்லாஹுடைய லானத்தும் முனிவும் அதாபும் இறங்கட்டும். பல்வேறாக இருக்கு. இந்த ஆயத்தை நாம் சிந்திக்கணும். குர்ஆனுடைய ஆயத்தை தான் நாம் ஓதுறோம், ஆலிமாவாக ஆகிட்டோம், நாம் ஆலிம்களாக ஆகிட்டோம். ஆலிம்களை பற்றி நம்மளுக்கு இங்கே பிரச்சனை இல்லை. அவர்கள் மார்க்க உபன்யாசிகள், கதீபுகள், முஃபஸ்ஸிர்கள், முஹத்திஸ்கள், முஷர்ரிஈன்கள், எல்லா துறையிலையும் அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு ஆற்றலை கொடுத்துருக்கான். அவர்களை நம்ம போய் நுழைய வேண்டியதில்லை, அவர்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் உள்ளது. நாம் நடுத்தரவாதிகள், நாம் கல்விகளை கற்றுவிட்டோம் என்று இன்றைக்கு பஸ் ஸ்டாண்டு போன்று முனையங்களாக மக்களுக்கு கொடுக்கப்படுகின்ற இந்த பெண்களுக்கு தரப்படுகின்ற கல்விகள் ஒரு 3 வருஷம் தர்பியத்து பண்ணிட்டு வந்துட்டான். தர்பியத்தை தான் பெரிய அவங்க ஆலிமாவாயிட்டாங்க, ஹாஃபிலா ஆயிட்டாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அது அவர்களுக்கு ஆயிட்டாங்க, அது வேற விஷயம், கற்றிருக்கலாம். ஆனால் 3 ஆண்டு காலங்களில் பெண்களுக்கு வழங்கப்படுகின்ற அந்த கல்வியின் திட்டங்கள் கல்வியின் திட்டங்களாக அமைவதில்லை. அறிஞ்சிருக்காங்க, அப்படித்தான். ஆலிம்கள் மாதிரி 7 வருஷம் போய் மதரசாவில் ஓதி வர்றதில்லை. ஆணுக்கே 7 வருஷம்டா பெண்ணுக்கு எத்தனை வருஷம் ஆகும் விளங்குறதுக்கு பாருங்க. இது ஒரு தர்பியத். அதாவது நீ அமல் செய்வதற்கு தகுதியுடையவள், மார்க்கத்தை விளங்கிக்க, அவ்வளோதான். 1 2 இந்த அரபியுடைய கிதாபுகள் வைப்பாங்க ஆரம்பத்தில். ஆனால் அவர்களே இன்றைக்கு குழப்பவாதிகளாக மாறுவதற்குண்டான காரணங்களும் அமைந்திருக்கின்றது. இந்த ஆயத்துடைய கருத்துக்களை நீங்கள் சிந்திச்சு பாருங்க. அல்லதீன நபியே யசுத்தூனான் சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையிலே சென்று அவர்கள் அமல் செய்வதற்கு தன்னை சீர்திருத்திக் கொள்வதற்கு இவஜா, மார்க்கத்தின் பாதைகளை சத்தியத்தை அடைக்கின்றனர். வஹும் பில் ஆகிரத்தி ஹும் காஃபிரூன். யார் இந்த நிலையை செஞ்சாங்களோ அவங்க காஃபிர் ஆயிட்டாங்க. மறுமையில் அவர்களை காஃபிரோடின் கூட்டத்திலே எழுப்பப்படும். காஃபிர் என்றால் அல்லாஹ்வை மறுத்தவன், முர்த்தத். அல்லது இதா நர்தத்தத் அலைஹிம், அல்லாஹ் வேறு ஒரு ஆயத்தை சொல்லி காமிக்கிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாம் அறிவார்ந்த மார்க்கம், இஸ்லாம் வெற்றிக்குரிய மார்க்கம், இஸ்லாம் நம்மை உயர்த்தி நல்பல அமல்கள் செய்வதற்குண்டான வழிவாகை செய்து தரக்கூடிய ஒரு மார்க்கம். அதன் அடிப்படையில் சத்தியத்தை விளங்கி நாம் அமல் செய்வதற்கு குர்ஆனின் அறிதலை, புரிதலை, செயலாற்றுதலை நமக்கு நாம் கொண்டு வந்து நம்மையும் நம்முடைய குடும்பத்தாரையும் மனைவி மக்களையும் பிள்ளை குட்டிகளையும் நம்மை சார்ந்தவர்களையும் திருத்தி அல்ல அமல் செய்ய வைத்ததற்கு பிறகு மற்றவர்களை நாம் திருத்த முயற்சிக்க வேண்டும். தானும் தன்னுடைய குடும்பமும் சோடையாக பொக்கையாக இருக்கின்ற பொழுது, அது கருத்த பதர்களாக இருக்கின்ற பொழுது, அடுத்தவர்களுக்கு போய் உபதேசம் செய்து நாம் திருந்தி விடலாம், அவர்களை திருத்தி விடலாம் என்று நினைப்பது காக்கை அல்லது குருவி உப்பு ஊடு கட்டியதற்கு சமம் என்பதை விளங்கி நாம் சத்தியத்தை அறிய நித்தமும் நீதியாய் குர்ஆனை ஓதுவதன் மூலமாக, குர்ஆனை விளங்குவதன் மூலமாக, நமக்கு தெரிந்த கல்விகளை இன்னும் உபகரிப்பதன் மூலமாக, அதை உபகரித்து அதிகப்படுத்துவதன் மூலமாக, அதை கொண்டு சிறிய அமலாக இருந்தாலும் நிரந்தரமாக நேமமாக நல்ல பல அமல் செய்த திக்ரு, ஃபிக்ரு, சலவாத்து, தஸ்பீஹு, திலாவத்தை, குர்ஆன், சதக்கா, ஜக்காத்து இது போன்று நற்கர்மங்களை அதிகமாக செய்து நாம் நற்பலன்கள் அடைய அல்லாஹ் அருள் பாலிக்கட்டும். யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ எல்லா விதமான பாவங்களையும் மன்னித்து எங்களை சாலிஹீன்கள் கூட்டத்தில் ஆக்கி வைப்பாயாக. நல்ல பல அறிதலையும் புரிதலையும் செயலாற்றலையும் எங்களுக்கு தந்து ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் ஆக்கப்பூர்வமான திட்டங்களையும் எங்களுக்கு நீ ஏற்படுத்தி தருவாயாக. எங்களுடைய அமல்கள் முகஸ்துதியின்றி பெருமை, பொறாமை அல்லது தற்பெருமை இல்லாமல் எங்களை முஹ்லிசீன்களுடைய கூட்டத்தில் இணைத்து அறிந்து செயல்படக்கூடிய நல் மக்களாக ஆக்குவாயாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்லிம் தஸ்லிம் வத்தபிஉ.